Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். காங்கிரஸ் தவெக கூட்டணி உருவானால் காங்கிரஸை திமுக உடைக்கும், பிளக்கும். ப சிதம்பரம், கார்த்திக் ப சிதம்பரம் இரண்டு பேரும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறார். எப்பொழுது காங்கிரஸ் தவெக கூட்டணி உருவாகிறது என்கின்ற செய்தி வந்த அதே நொடியில் காங்கிரஸ் உடைந்து ராஜீவ் காங்கிரஸ் மீண்டும் உருவாகும். பல சுக்குநூறாக காங்கிரஸ் உடைக்கப்படும். வாசன் ஒரு காங்கிரஸ் கட்சியை நடத்துகிறார். இப்பொழுது சிதம்பரமும் சிதம்பரம் மகனும் திமுகவுக்காக ஒரு காங்கிரஸை உருவாக்குவார். இப்பொழுது காங்கிரஸ் சோனியா காந்தி கட்டுப்பாட்டிலோ ராகுல் காந்தி கட்டுப்பாட்டிலோ அல்லாமல் ராகுலை சுற்றி ஒரு டவுசர் பாய்ஸ் உருவாகி இருக்கிறார். இந்த டவுசர் பாய்ஸ் தான் காங்கிரஸ் அரசியலை தீர்மானிக்கிறார்கள் என்று நீண்ட காலமாக பல மூத்த தலைவர் தலைவர்கள் குலாம் நபி ஆசாத்தை போன்ற பல பேர் வெளியேறி இருக்கிறார்கள். ராகுல் காந்தியினுடைய கார் ஓட்டுநருக்கெல்லாம் நான் கட்டுப்பட வேண்டுமா என்ற குற்றச்சாட்டை கூறிவிட்டு தான் குலாம் நபி ஆசாத் வெளியேறினார். பல மூத்த தலைவர்கள் இந்தியா முழுவதும் இருந்து ராகுலுடைய கட்டுப்பாட்டுக்குள் வர மறுத்து வெளியேறினார். பாஜக காங்கிரசினுடைய கதையை முடித்துவிட வேண்டும் என்று கடுமையாக போராடி கொண்டிருக்கிறது. ஏறக்குறைய மக்கள்தான் காங்கிரஸை உயிர்ப்போடு வைத்திருக்கிறார், காங்கிரஸ்காரர்கள் அல்ல. காங்கிரஸ்காரர்கள் அத்தனை பேரும் இந்தியா முழுக்க பெரிய அதிகார மையத்தை சார்ந்தவர்கள், அதிகாரத்தை கொண்டவர்கள், பல ஆயிரம் கோடிகளை குவித்து வைத்திருப்பவர்கள். இவர்கள்தான் காங்கிரசினுடைய அடையாளங்கள். தமிழ்நாட்டில் ப சிதம்பரம் காங்கிரசினுடைய அடையாளம். ஐஎன்எக்ஸ் மீடியா என்கின்ற ஒரு நிறுவனத்திற்கு பல கோடி அந்நிய செலாவணியை மீறி வங்கி கடன் கொடுப்பதற்கு எனக்கு நடிகைகளை கொண்டு வந்து விடு என்று கேட்டவர் தான் நம்ம சிதம்பரம் செட்டியார். இப்படி அவர் முதல் அமைச்சராக இருந்த பொழுது தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறில் இவர் ஃபேர் குரோத் என்ற ஷேர் மார்க்கெட் ஹர்ஷத் மேத்தாவிடம் பல ஆயிரம் கோடியை கொள்ளையடித்தவர். இதனால் காங்கிரஸ்காரர்களே கொள்ளை கோஷ்டி, பல கோடிகளை சுரண்டுபவர்கள். வங்கி லோனுக்காக பாதி பேர் கட்சியில் இருப்பான்.
இந்த கொள்ளைக்காரர்களால் சைத்தமுள்ள கொள்ள முடியாத கொள்ளைக்காரராக மாறிப்போனார் பாசி ப சிதம்பரம். அமைச்சரவையிலிருந்து தூக்கி எறியப்பட்டார். நரசிம்மராவ் அமைச்சரவையில் அமைச்சரவையிலிருந்து தூக்கி எறியப்பட்ட நபர். அந்த காலத்தில் நாலு கோடி ஃபேர் குரோத் நிறுவனம், சிதம்பரத்தினுடைய நிறுவனம் ஷேர் மார்க்கெட் வாங்கி விற்பது. முதல் வருடமே ஐநூறு கோடி லாபம், அடுத்த வருடம் நாலாயிரம் கோடி லாபம். சித சித சிதம்பரம் ஏழை எளியவனுக்கு கண்டா அவருக்கு பிடிக்காது, அழுக்கு சட்டை போட்டவனை கண்டா பிடிக்காது. திமுக தான் இத்தனை ஆண்டு காலம் அவர் வெற்றி பெறுவதற்கு தூக்கி தூக்கி சுமந்தது. கருணாநிதிக்கு அத்தனை பேரும் திருடியதை பாதுகாப்பதற்கு காங்கிரஸ் தேவைப்பட்டது. இப்படித்தான் இதெல்லாம் மக்களுக்கு அரசியலாக போய் சேரவில்லை. அரசியல் மக்களிடம் போய் சேரா போய் சேர்ந்திருந்தால் சிவகங்கை பக்கம் சிதம்பரம் திரும்பியே பார்த்திருக்க முடியாது. சிவகங்கை பக்கம் சிதம்பரம் மகன் கார்த்திக் சிதம்பரம் மலைக்கு கூட ஒதுங்கி ஒதுங்க முடியாது. சாதியா பிரிந்து கிடக்கிறான், மதமா பிரிந்து கிடக்கிறான். இப்படி இவன் பிரிந்து கிடப்பதனுடைய பலவீனம்தான் இவர்களெல்லாம் பல லட்சம் கோடியை கொள்ளையடிக்கிறார். தோத்து போன சிவகங்கையில் தோல்வி அடைந்தவர் இந்தியாவுடைய நிதியமைச்சர். எங்கே போய் சிரிப்பது, எதால் சிரிப்பது? மோடி வருகிற போதெல்லாம் சொல்லுவார், ரீகவுண்டிங் மினிஸ்டர். ஏன் அவர் மீது வழக்கு போடலை? தோ மக்கள் ஓட்டு போடாமல் தோற்கடிக்கப்பட்ட ஒருவர் இப்படியா இந்த நாட்டினுடைய பைனான்ஸ் மினிஸ்டர் ஆக முடியும்? இந்த கூத்துக்களெல்லாம் தமிழ்நாட்டில் கருணாநிதி காலத்தில் தான் நடக்கும். கருணாநிதியும் முதலமைச்சராக பல தொண்ணூத்தைந்து ஆண்டு காலம் இருந்துவிட்டு கோபாலபுரத்திற்கு முதலமைச்சர் நாற்காலியை எடுத்துக்கொண்டு போய்விட்டார். இங்கே கருணாநிதி எதிர்ப்பதற்கு எந்த சக்தியும் இல்லை. அத்தனை சக்திகளும் அவருக்கு அடிபணிந்து விட்டது. அதனால்தான் எம்ஜிஆருடைய இயக்கம் இன்று வேரூன்றி விழுதூன்றி நிற்கிறது. இதற்கு நடுவில் சவுக்கு சங்கர் என்ற ஒரு போலி நிருபர், இந்த நிருபர் பிரஸ் கிளப்பில் அத்தனை குற்றவாளிகளும் அடைகிற இடம் அந்த பிரஸ் கிளப். பல குற்றவாளிகள் உருவான இடம் சென்னை பிரஸ் கிளப். இப்போ ஆசிப் ஜேக்கப் இரண்டு குற்றவாளிகளும் இவர் பல கோடி வீடு கட்டிட்டு இருக்காரு. இனி அவர் வீடு கட்ட போறார் பல கோடி. ஆசிப் அத்தனை சமூக விரோத செயலும் ஜேக்கப்பை வைத்துத்தான் ஆசிப் செய்து கொண்டிருக்கிறார். இதுதான் சென்னை பிரஸ் கிளப். இந்த பிரஸ் கிளப்பில் உருவானவர் தான் சவுக்கு சங்கர். போன தேர்தல் காங்கிரஸ் கூட்டணி உடைய போகிறது, அதிமுகவோடு கூட்டணி வைக்கப் போகிறது என்று ஒரு செய்தியை செயற்கையாக உருவாக்கினார். உருவாக்கி எடப்பாடியை நூறு கோடி ரூபாய் ஏமாற்றினார் இந்த சவுக்கு சங்கர். அப்படி எதுவுமே நடக்கவில்லை. காரணம், அவர் மச்சான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ராகுலோடு நெருங்கிய தொடர்பில் உள்ளவர். அதன் மூலம் நான் அதிமுகவை ராகுலோடு இணைத்து விடுகிறேன், அதிமுகவை ரா காங்கிரஸோடு கூட்டணி வைக்க சொல்கிறேன் என்று எடப்பாடி பழனிசாமியை நூறு கோடி ரூபாய்க்கு ஏமாற்றிய நபர்கள் தான் இந்த நபர்கள். இப்பொழுது அதே லாபி மூலம் தவெகவின் பக்கம் நான் காங்கிரஸை கொண்டு செல்கிறேன் என்று காங்கிரஸ் இருக்கக்கூடிய டவுசர் பாய்ஸ் இவர்கள் மூலம் ஒரு மோசடி உருவாக்க முயற்சி செய்கிறது. இந்த மோசடியை தெரிந்து கொண்ட vijay என்னை அத்தனை பேரும் கவிழ்த்து விட்டார்கள் என்று அவர் இப்பொழுது கவிழ்ந்து போய் கிடக்கிறார். சிபிஐ விசாரணை எனக்கு பல பாடத்தை கற்றிருக்கிறது. தமிழ்நாட்டிலே இந்த விசாரணை முடித்திருக்கலாம், அவசரப்பட்டு ஆதவ் அர்ஜுனா மூலம் டெல்லியில் சென்று தப்பித்து விடலாம் என்று என்னை வசமாக சிக்க வைத்து விட்டார்கள். இப்பொழுது என்னுடைய தலைவிதி பாஜக முடிவு செய்கிறது. இதை சொல்லி அழுக ஆளும் இல்லை. ஐநூறு கோடி ரூபாய் படம், சொந்த படம், விஜயுடைய சொந்த படம், தெலுங்கு கதை, கன்னட ப்ரொடியூசர், தமிழனுக்கு இவர் தான் தலைவர், விரட்டி விரட்டி அடிக்க வேண்டிய நபர். இந்த நபர் இப்பொழுது வேறு வழி இல்லாமல் பாஜகவில் இணைவதை தவிர வேறு வழியே இல்லை. தமிழ்நாட்டுக்கு திமுகவுக்கு எதிரான சக்தி, அதிமுகவுக்கு எதிரான சக்தி, இந்த சக்திகளெல்லாம் vijay மூலம் உருவாகி ஒரு தமிழனுக்கு ஒரு மாற்றம் நடக்கும் என்று நம்பினால் அது பூரா போய் சேர்ந்த இடம் பாஜக, ஆர்எஸ்எஸ். ரெண்டாயிரத்தி ஒம்பது ஈழத்தமிழர்கள் போராட்டம் நீங்கள் உலகளாவியில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நாற்பது லட்சம் இளைஞர்கள் போய் சேர்ந்த இடம் இந்த விஜயலட்சுமி வீட்டுக்காரன், விஜயலட்சுமியினுடைய கள்ளக்காதலை சைமனிடம் போய் சேர்ந்தது. சேர்ந்த பிறகு அந்த நாற்பது லட்சம் ஓட்டுகளும் இப்பொழுது பாஜக வசமாகிவிட்டது. இலை மலர்ந்தால் ஈழம் மலரும். அதிமுக வசமாக இருந்தது, இப்பொழுது அது பாஜக வசமாகிவிட்டது. அதிமுக பல கோடிகளை கொடுத்தது. கார்பரேஷன் ஒப்பந்ததாரர் ரெண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து ஜெயலலிதா மரணமடைகிற வரை மாதம் ரெண்டு கோடி ரூபாய், வருஷம் இருபத்தி நாலு கோடி ரூபாய், அஞ்சு வருஷம் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டது. இதுதான் சீமான பெரிய கோமகனாக மாற்றியது, கோடீஸ்வரனாக மாற்றியது.
அறிவுமதி அறையில் கஞ்சிக்கு வழி இல்லாமல் சோத்துக்கு வழி இல்லாமல் படுத்து கிடந்த இந்த சைமன் தமிழ் தேசிய அரசியல் பல ஆயிரம் கோடிகளை கொட்டி கொடுத்தது. வெளிநாடுகளிலிருந்து ஈழத்தமிழர்கள் கொட்டி கொடுத்த பணம் புறா அந்நிய செலாவணி மோசடியில் மாட்டப்பட்டு இப்பொழுது அது பாஜக வசம். இந்த நாற்பது லட்சம் தமிழருடைய வாக்கு பாஜக வசம் போய்விட்டது. இப்படி தமிழ்நாட்டு அரசியல் சுற்றி சுற்றி எங்கே போகிறது, எப்படி போகிறது, ஏன் போகிறது என்று ஆராய்ந்து பார்த்தால் அத்தனை பேருக்கு சுயநலம், அத்தனை பேருக்கு கோடிகளை கொட்டி கொடுத்தால் அதிலிருந்து மீளவே முடியாத ஒரு சூழல். இது இந்த இனத்திற்கான விடிவாகுமா? சீமான் சைமன் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் விஜயலட்சுமி கொடுத்த வழக்கில் சிறைக்கு போவதை காப்பாற்றியவர் ஜெயலலிதா. அதற்கு பிறகு வேலுமணியிடம் சரண சரணடைந்து எடப்பாடியிடம் கோடிகளை வாங்கி கொண்டிருந்த இந்த சைமன் தான் தமிழ் தேசிய அரசியலுடைய அடையாளம். தமிழருடைய தலைவிதியை பாருங்கள். அதிலிருந்து மீண்ட இப்பொழுது vijay vijay அரசியலே அரிச்சுவடியே தெரியாத, ஒரு சதவீதம் கூட அரசியல் என்னவென்றே தெரியாத ஒரு நபரிடம் இன்றைக்கு தமிழக அரசியல் மாட்டிக்கொண்டு முழிக்கிறது. அதிமுக சார்பா, திமுக சார்பா, இதுதான் இன்றைய மாபெரும் விவாத பொருளாக மாறியிருக்கிறது. ஆனால் இந்த நபர் எப்படியாவது காங்கிரஸ் கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும், திமுகவை அழித்து விட வேண்டும், ஒழித்து விட வேண்டும். இப்பொழுது ஆதவ் அர்ஜுனா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சவுக்கு சங்கர், சீப்பு செந்தில், இப்படி பல போலிகள் பத்திரிகையாளர்களாக அரசியல்வாதிகளாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கோடிகளை, ஆயிரம் கோடி, ஐநூறு கோடி, இப்படி இந்த கோடிகளை குவிப்பதற்கு இந்த அரசியல் தேவைப்படுகிறது. அதை வைத்து பல ஆயிரம் கோடி மோசடி செய்வதற்கும் இந்த அரசியல் தேவைப்படுகிறது. திமுக ஒரு மோசடி அரசியல், அதிமுக ஒரு மோசடி அரசியல், பிறகு யாருக்குத்தான் ஓட்டு போடுவது? இப்படி பல நக்சலைட்டுகளை என்னிடம் கேட்கிறார்கள். ஆ நக்சலைட்டு நக்சலைட்டுடைய நிலைமையை இப்போ இப்படியாக மாறிவிட்டது. உழைக்கிறவன் உழைக்கக்கூடியவன் அத்தனை பேரும் இப்பொழுது எந்த பக்கம் போவது, யாருக்கு வாக்களிப்பது, எங்கே திரும்பினாலும் போலித்தனமாக, சினிமாத்தனமாக, சவுக்கு சங்கர்களாக, சீப்பு செந்தில்களாக மாறி இருக்கிறார்கள். ஆதவ் அர்ஜுனா இவர்கள்தான் தமிழக அரசியலை தீர்மானிக்கிறார்கள்.
எதிர்பக்கம், இன்னொரு பக்கம் சங்கி கூட்டம். இந்த சங்கி கூட்டம் இவர்களையெல்லாம் அவர்கள் கட்டுப்படுத்துகிறார்கள். இவர்கள் தமிழர்களை கட்டுப்படுத்துகிறார்கள். இந்த தமிழர்களை கட்டுப்படுத்தக்கூடிய இந்த கூட்டத்தை சங்கிகள் கட்டுப்படுத்துகிறார்கள். ஆக மொத்தம் அதிமுகவும் பாஜக வசம், திமுகவும் பாஜக வசம். மறைமுகமாக வாக்கு வாங்குவதற்காக முஸ்லீம், கிறித்துவ, தலித்து வாக்கு வங்கிகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக அரசியல் தேவைப்படுகிறது. இந்த அரசியல் காங்கிரஸை உடைத்து கொண்டு ப சிதம்பரம் வெளியேறுகிறார் என்ற செய்தி பரப்பப்படுகிறது. காங்கிரசுக்கு டவுசர் பாய்ஸுகளுக்கு இந்த செய்தி போய் எட்டவே எட்ட வேண்டும் என்பதுதான் நோக்கம். இந்த நோக்கம் நிறைவேறுமா? கண்டிப்பாக நிறைவேறும். எப்படி தமிழக அரசியல் ஸ்டாலினிடமோ உதயநிதியிடமோ ஆதவ் அர்ஜுனாவிடமோ மாட்டிக்கொண்டு முழிக்கிறதோ, இன்னொரு பக்கம் வேலுமணி, இவர்கள் அரசியல் மக்களை பற்றி எந்த அறிவும் இல்லாத நபர்கள். இவர்கள் கொள்ளையடிப்பது, கோடிகளை குவிப்பது, இதுதான் அரசியலாக பார்க்கப்படுகிறது. வாக்காளர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கோழி பிரியாணி, காக்கா பிரியாணி, குவார்டர் பாட்டில், இப்படியான அரசியல் தான் தமிழ்நாட்டில் பின்னி பிணைந்து கிடக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை பத்திரிகையாளர்கள் போலிகள், அரசியல்வாதிகள் போலிகள். இந்த போலிகள் தீர்மானிப்பதுதான் தமிழக அரசியல். இந்த மக்களை ஒரு சதவீதம் கூட மக்களை பற்றி சிந்திப்பவர்கள் தலைவர்களாக இல்லை, தலைவர்களாக வர முடியவில்லை. செங்கோட்டையர்களும் நாஞ்சில் சம்பத்துகளும் தான் அரசியல்வாதிகளாக மக்களுக்கு தெரிகிறார்கள். மக்களுக்கான அரசியல் தலைவர் எங்கே இருக்கிறார்கள்? ஒரு பக்கம் சைமன், இன்னொரு பக்கம் ஜோசப் விஜய். இவ இவர்கள் தான் அரசியல் அதிகாரம் படைத்தவர்களாக மக்கள் நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள். இங்கே நாற்பது லட்சம் வாக்கு, அங்கே அறுபது லட்சம் வாக்கு, ஒரு கோடி பேர் திமுக அதிமுகவை எதிர்ப்பதற்கான சதவீதம். இந்த ஒரு கோடி வாக்குகள் தமிழக அரசியலில் ஏதாவது ஒரு மாற்றம் வருமா, ஏற்றம் வருமா என்று நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்களுடைய எதிர்காலம் எங்கே போய் கொண்டிருக்கிறது என்பதை நாம் தேடி தேடி பார்க்க வேண்டியிருக்கிறது. வரும் காலங்களில் தமிழக அரசியல் எதை நோக்கி போகிறது என்பதை நாம் உன்னிப்பாக பார்த்து அதை மடைமாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.